இந்த arapaleeswarar கோவிலுக்கு நம்ம எப்படி வந்தோங்கிறத போன வீடியோவில் காட்டியிருப்பேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலன்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பேருந்தில் தாங்க நம்ம நாமக்கல்லேருந்து அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணி கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். சரி வாங்க, நம்ம இந்த கோவிலோட சிறப்பம்சங்களை பற்றி பார்த்துடலாம். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் தாங்க நம்ம ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்கு. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். அமெரிக்காவும் கனடாவும் இணைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் இருக்கு. இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா உலக தேசத்துல ஒன்றுன்னு சொல்லப்படுறாங்க. எதற்காக இந்த ஃபால்ஸ் உலக தேசத்துல ஒன்றுன்னு சொல்றாங்கன்னா, ஆறாக வந்து நீர்வீழ்ச்சியாக கொட்டுறதுனால தான் இந்த ஃபால்ஸை உலக தேசத்துல ஒன்றுன்னு சொல்றாங்க. இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப பெருசாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவையும் கனடாவையும் இணைக்கிற ஃபால்ஸ் இது மட்டும்தான். அந்த காரணத்தினால தான் நயகரா ஃபால்ஸ் ரொம்ப பேராலும் பேசப்படுது. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டிலையும் ஆறாக வந்து அருவியா மாறி கொட்டுற நீர்வீழ்ச்சி இருக்கான்னு கேட்பீங்க. நிச்சயமா இருக்குங்க. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கொல்லிமலைங்கிற ஊர்ல ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியா இருக்கு. இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பற்றி பேசணும்னா அதுக்கு தனி வீடியோவை போடணும். நம்ம தஞ்சை பெரிய கோவிலை பற்றி எத்தனை வரலாறு மறைக்கப்பட்டதோ அதே மாதிரி அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பற்றி நிறைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு. நம்ம இப்போ கோவில் உள்ள வந்தாச்சுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஆறு முகம் கொண்ட முருகர் இருக்காரு. கொல்லிமலையிலேயே ஆறு முகம் கொண்ட முருகன் கோவில் இந்த கோவில் மட்டும்தாங்க. இந்த கல்லில் நம்ம கையை வச்சு எதை நினைச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு வழியாக நம்ம குழுவை சந்திச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க தான் நம்ம குழுவோட லீடர். குமரேசன் அண்ணா பார்த்தீங்கன்னா தருமபுரி, சங்கர் அண்ணா பார்த்தீங்கன்னா மதுரை. நம்ம இப்போ இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்களை பார்த்துடலாம். ஒரு சிவன் கோவில் ஒரு இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வைப்பு தலம் இல்லைன்னா பாடல் பெற்ற தலம்னு சொல்லுவாங்க. வைப்பு தலம்னா என்ன, பாடல் பெற்ற தலம்னா என்னன்னு பார்த்துடலாம். பன்னிரு திருமுறைகளை பாடிய நாயன்மார்கள் இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவிலை பற்றி பாடியிருந்து அது வந்து பாடல் தலம்னு சொல்லுவாங்க. வைப்பு தலம்னா இந்த நாயன்மார்கள் ஏதாவது ஒரு இடத்துல இந்த கோவிலை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க, அதுக்கு பேர் தான் வைப்பு தலம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வைப்பு தலம்னு சொல்றாங்க. இந்த கோவில் இருக்கிற சிவனோட பேர் பார்த்தீங்கன்னா arapaleeswarar. இங்க இருக்கிற அம்பிகையோட பேரு அறம் வளர்த்த நாயகி. இங்க இருக்கிற மக்கள் ஆதி காலத்துல ஆத்துல மீனை பிடிச்சி வெட்டினாங்களாம். ஆனா அந்த மீன் பாத்தீங்கன்னா மறுபடியும் உயிர் வந்து துள்ளி குதிச்சுதான். அறுத்த மீனை உயிர் பெற்ற பெருமையை இந்த சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்குன்னு இந்த ஊர் மக்கள் எல்லாம் நம்புறாங்க. இந்த அரப்பளீஸ்வரரை பத்தி அம்பலவான நாவலர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், கம்பர் இவங்க எல்லாருமே நூறு பாடல்கள் எழுதி இந்த கோவிலை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவில்ல மட்டும்தான் உள்ள நுழையிறதுக்கு ஒரு வாசலும் வெளியே வரத்துக்கு ஒரு வாசலும் இருக்கு.
இந்த கோவிலை பற்றி இப்போ உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் அவங்க வீட்டிலே உருவாக்கின கொய்யா பழம், அது மட்டும் இல்லாமல் நிறைய மூலிகைகள்லாம் வச்சுருக்காங்க. அக்கா கொய்யா பழம் எவ்வளோக்கா? இது வந்து மூலிகையா இல்லைன்னா சாப்பிட்ற பொருளான்னு என்னென்ன தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் இது என்ன பொருள்னு. நம்ம arapaleeswarar கோவிலை முழுமையாக சுற்றி பார்த்தாச்சு. நம்ம அடுத்ததாக போகக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கொல்லிமலையுமே காக்கிற கொல்லிப்பாவைங்கிற எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு தான் போகிறோம். நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் எப்படி போகலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இப்போ எப்படி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஜெயின்னு போர்டு போட்டு ஒரு ப்ரைவேட் பஸ் நிற்குது இல்லைங்க, நம்ம இப்போ அதில் தான் போக போகிறோம்.
காரவள்ளி என்ன படியை காணோம்.
நம்ம நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் கூட்டமே இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு ஏறி நம்ம கண்ணாடிக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டோம். இங்கேருந்து கொல்லிமலைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் வருது. நம்மளாம் சாதாரணமாகவே மலைப்பகுதியில் பைக்கை ஓட்டுறது கொஞ்சம் பயப்படுவோம். ஆனால் இந்த டிரைவர்னா இந்த வண்டியை வேற மாதிரி ஓட்டினாரு. நீங்களே பாருங்க.
நல்லா இருந்துச்சு.
அண்ணா ஸ்பீடாக போனேன், ஸ்பீடாக பத்தல. இங்கே ரோடே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அந்த கார்காரங்களாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப ஏறி ஏறி வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பஸ்ஸு அஞ்சு நிமிஷமாக இங்கே தான் நிற்குது. நம்ம டிரைவர் ஆனால் ரொம்பவும் காண்டாகி எல்லாரும் திட்டி விட்டாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வாழைத்தோப்பு தான். இந்த பக்கம் ஃபுல்லாக வாழைத்தோப்பு விவசாயம் தான் பண்ணுறாங்க. நம்ம இப்போ கொல்லிமலை எட்டுக்கம்மன் கோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. எல்லாரும் வந்தாச்சான்னு பார்த்துக்குங்க, யாராவது மிஸ் ஆகிட போகிறாங்க.
கொல்லிமலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடிக்கடி பஸ் இருக்காது. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு பஸ் இருக்கும். கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை எட்டுக்கையம்மன் கோவிலுக்கு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். இங்கே ஒரு வீடு இருக்குது. இந்த வீடு ஃபுல்லுமே வெறும் செம்பருத்தி பூ தான். இங்கே போர்டு கூட போட்டிருக்காங்க, இங்கே யாரும் பூக்கள்லாம் பறிக்கக்கூடாதுன்னு. ஆனால் நாங்கள் அதையும் மீறி நிறைய பூலாம் பறிச்சுட்டு வந்துட்டோம்.
விடுதலை படத்தோட டைரக்டர்.
இந்த ராட்சச மரங்களில் படர்ந்துருக்கிறது எல்லாமே மிளகு செடி தான். நீங்கள் கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா வெந்தயம், சீரகம், கடுகு, மிளகு, சோம்பு எல்லாமே கம்மி விலையில வாங்கிட்டு போகலாம். ஏன்னா இங்கே இருக்கிற மலைவாழ் மக்களுக்கு இதுதான் வேலையே. நீங்கள் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மிளகு செடி தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க செடி பார்த்தீங்கன்னா ஏலக்காய் செடி. நடந்து போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் கடை தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, போண்டா, பணியாரம் நல்லா சுட சுட கொடுக்குறாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு சூப்பராக போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொல்லிமலை எட்டுக்கம்மன் கோவிலை நெருங்கிட்டோம்.
நான் வந்து கீழே தான் வந்தேன் நான் போன தடவை.
ம் ம் நானே சப்ஸ்கிரைபரா? நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபரா?
ஆமாம், சப்ஸ்கிரைபர்.
ஓகே, இவர் என்னோட சப்ஸ்கிரைபரு.
எட்டாயிரம் பேரா? எத்தனை சப்ஸ்கிரைபர்?
நூறு சப்ஸ்கிரைபர். இதுதாங்க எட்டுக்கையம்மன் கோவிலோட ஆர்ச்சி. நீங்கள் அடுத்த வீடியோவில் கொல்லிமலை எட்டுக்கையம்மனோட ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். இந்த வீடியோவை நம்ம இதில் எண்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கு, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர், ஒவ்வொரு கமெண்ட் தாங்க நாங்கள் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க.